எல்லா பிறப்பும் பிறந்திருந்தேன் எம்பெருமானே. இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் இருக்கிற கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கிற திருநாகேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இங்குள்ள சுவாமியோட பேர் நாகேஸ்வரர் நாகநாதர். தாயாரோட பேர் பிழையானி வானுதலால் கிரிகுஜாம்பிகை. தல விருட்சம் செண்பகம். தீர்த்தம் சூரிய தீர்த்தம். ஊரோட புராண பேர் திருநாகேஸ்வரம். இப்போ இந்த ஊரோட பேர் திருநாகேஸ்வரம். இந்த கோயில் அப்பர் சுந்தரர் இருவரால் தேவாரம் பாடல் பெற்றிருக்குதுங்க. அரைவிரி கோவணத்தோடு ஆவாரத்தொரு நான்மறை நூல் உரைபெறு கவ்வூரைத்தன்று உகந்தருள் செய்ததென்னே வரைதரு மாமணியும் மறைசார்ந்த கீழோடும் உந்தித் திரைபெறு தண்பாலனத் திருநாகேச்சரத்தானே என சுந்தரர் பாடுறாரு. இக்கோயிலுடைய பெருமை என்னென்னா முத்தேவியர் தரிசனம். அதாவது மூணு பேரும் தனி சன்னதியில் இருப்பாங்க. அம்பாள் பிறையாணியம்பாள் தனிச்சன்னதியில் இருக்கிறாள். இவளை தவிர இக்கோயிலில் ஒரே சன்னதியில் கிரிகுஜாம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முத்தேவியரும் காட்சி தருகின்றனர். பிருங்கி முனிவருக்காக இங்கு மூதேவியரும் காட்சி தந்தனர். இதன் அடிப்படையில் இச்சன்னதியில் மூதேவியரும் காட்சி தருகிறார்கள். மார்கழியில் இந்த மூன்று அம்பிகைக்கும் புனுகு சாற்றுகின்றனர். அப்போது 45 நாட்கள் இந்த அம்பிகையை தரிசனம் செய்ய முடியாது. இந்நாட்களில் அம்பிகையின் சன்னதி முன்புள்ள திரைச்சீலத்திற்கே பூஜை நடக்கிறது. தை கடைசி வெள்ளியன்று இவர் சன்னதி முன்மண்டபத்தில் அன்னம், காய்கறி, பழங்கள் போன்றவற்றை படைக்கின்றனர். இவளது சந்நிதியில் பாலாஸ்தா, சங்கிநிதி மற்றும் பானுமதியும் இருக்கின்றனர். மூதேவியரும் வணங்கி இவர்கள் வழிபட குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் உண்டாகும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலோட ரொம்ப முக்கியமான வரலாறு என்ன, ராகு வரலாறு. ராகு பகவான் சுசீல முனிவரால் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்க இத்தலத்து இறைவனை வழிபட்டார். எனவே இத்தலத்து இறைவன் நாகநாதர் என பெயர் பெற்றார். அன்று முதல் இது ராகுதோஷ நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. சிறந்த சிவபக்தி கிரகமான ராகு ராமேஸ்வரம் மற்றும் காளஹஸ்தி ஆகிய இடங்களில் மேன்மை பெற்று விளங்குகிறார். இருந்த போதிலும் இத்தலத்தில் ராகு பகவான் தனது மனைவியர்களாக சிம்ஹி, சித்திரலேகாவுடன் மங்கள ராகுவாக தம்மை வழிபடுவோருக்கு பல நலன்களை அருள்வதும் தருவதும் சிறப்பு. நாகத்திற்கு சிவன் அருள் செய்த தலமென்பதால் நாகேஸ்வரர்களில் ஒருவரான ராகு இத்தலத்தில் சிவனை வழிபட தேவியருடன் வந்தார். தினமும் சிவதரிசனம் பெற வேண்டி இங்கேயே மனைவியருடன் தங்கிவிட்டார். பிற்காலத்தில் ராகுவும் இங்கு தனி சந்நிதி ஏற்பட்டுள்ளது. இவருடன் நாகவல்லி, நாகக்கன்னி என்ற மனைவியரையும் சேர்த்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவர் அனுகிரகம் புரியும் மங்கள ராகுவாக அருள்வது விசேஷம். பொதுவாக ராகு மனிதர்களின் தலை நாக உடலுடன் காட்சி தரும். ஆனால் இக்கோயிலில் மனித வடிவில் காட்சி தருகிறார். ராகுவை இந்த கோலத்தில் காண்பது அபூர்வம். கிரகங்களில் ராகு பகவான் யோகக்காரகனாக இவர் வணங்கி யோகம், பதவி, தொழில் வளம், வாழ்வு, எதிர்பார்ப்பு ஆகியவற்றை அருளலாம்.
இத்தலம் ராகு தோஷம் பரிகார தலமாக இருக்கிறது. நாகதோஷம் உள்ளவர்கள் இவர்களுக்கு பாலாபிஷேகம் செய்து வேண்டி செல்கின்றார்கள். இதனால் தோஷ நிவர்த்தியாக நம்பிக்கை இருக்கிறது. பாலாபிஷேகத்தின் போது பால் நீல நிறமாக மாறுவது கலியுகத்தில் நாம் காணும் அதிசயம். தினமும் காலை 9:30, 11:30, மாலை 5:30 மணி மற்றும் ராகு காலங்களில் இவருக்கு பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. ராகு பகவான் இத்தலத்தில் சிவராத்திரியின் போது சிவனை வழிபட்டு அருள் பெற்றாராம். இதன் அடிப்படையில் தற்போது சிவராத்திரியின் போது இரண்டு கால பூஜையை ராகுவே செய்வதாக ஐதீகம். சிவராத்திரி மற்றும் ராகு பெயர்ச்சியின் போது மட்டுமே ராகு பகவான் உற்சவம் வீதியுலா செல்கிறார். ராகு பெயர்ச்சியின் போது பரிகார பூஜை செய்து கொள்ளலாம். சிறப்பம்சம் கிரிகுஜாம்பிகை சன்னதியில் விநாயகரும், அருகில் ராகு பகவானும் யோகராகு என்ற பெயரிலும் இருக்கின்றனர். எனவே இவர் இப்பெயரில் அழைக்கப்படுகிறார். கேதுவின் அதிபதி விநாயகர். இந்த விநாயகரையும் யோகராகுவையும் வணங்கினால் ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. இத்தலத்தோட வரலாறு என்னன்னா, சிவபெருமானை மட்டுமே வணங்கி வந்த பிருங்கி முனிவர். இதனால் கோபம் கொண்ட பார்வதி சிவனிடம் அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் வேண்டி கடும் தவம் புரிந்தார். பார்வதியின் தவத்திற்கு மகிழ்ந்த இறைவன் அவளுக்கு தன் உடலில் பாதியை கொடுத்து உமையொருவனானார். அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் உலகின் பல பகுதிகளில் அமைய வேண்டும் என வேண்டினார். அதன்படி இத்தலத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் சிவன் பார்வதி காட்சியளிக்கிறார்கள். மூலவர் நாகேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அம்மன் பிறையாணி வனதுலாள். சுசீலர் என்ற முனிவரின் மகன் சுகர்மன். ஒரு சமயம் அவன் வனத்தில் வழியே சென்று கொண்டிருந்தபோது நாக அசுரனான தக்கன் என்ற பாம்பு தீண்டியது. இதையறிந்த முனிவர் கோபம் கொண்டார். தன் மகனை தீண்டிய தக்கன் மானிடனாக பிறக்கும்படி சபித்துவிட்டார். சாப விமோசனம் பெற தக்கன் காசிப முனிவரிடம் ஆலோசனை கேட்டார். பூலோகத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வழிபட்டால் சாபம் நீங்கும் என்றார். அவர் அதன்படி பூமிக்கு வந்தான். தக்கன் சிவலிங்க பூஜை செய்தான். சிவன் அவனுக்கு காட்சி தந்து சாப விமோசனம் கொடுத்தார். இவரே இத்தலத்தில் அருளுகிறார். நாகமாகி தக்கனுக்கு அருளியதால் இவர் நாகநாதர் என்ற பெயர் பெற்றார்.